நமக்குள்ளே இருக்கப்பட வேண்டும். இந்த நாவை பாதுகாக்க பெரிய ஆயுதமே என்னவென்று சொன்னால் மூன்று காரியங்கள். முதலாவது என்னவென்று சொன்னால், ஒரு கடிவாளம் என்ற ஒரு பாதுகாப்பை நம் நாவிலே வைக்கப்பட வேண்டும். இரண்டாவது, தேவனுடைய வார்த்தை என்ற ஒரு அபிஷேகம் என்ற வார்த்தையிலே நம்மை பாதுகாக்கப்பட வேண்டும். மூன்றாவது, நாம் பார்க்கும்போது தேவனை துதித்து தேவனை மகிமைப்படுத்தும் போது நம்முடைய நாவை பாதுகாக்கிறதா இருக்கிறது. கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலே நாவுடைய வல்லமை எப்படிப்பட்டது என்று அநேகருக்கு தெரியும். ஆனால் இந்த நாவை கண்ட்ரோல் படுத்த முடியாதையா என்றலாம். ஆனால் மனிதனால நாவை கண்ட்ரோலை படுத்த முடியாது. அது மட்டும் இல்லை, இந்த நாள் உங்களை நான் உபதேசம் பண்ணி கொண்டிருக்கிறேன், இந்த நாவு என்னால் கண்ட்ரோலை படுத்த முடியாது. ஆனால் என்னை உண்டாக்கின தேவனாலே என்னுடைய நாவை கண்ட்ரோல் படுத்தி என்னை பாதுகாக்கிறதா இருக்கிறது. இந்த மூன்று வித காரியங்கள்.